ஹரி ஓம் மகாகாளி. சென்ற பதிவில் ஒரு British jet, military jet F-35B Thiruvananthapuram விமான நிலையத்தில் இந்திய விமானப்படையால் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அது சம்மந்தமாக சில அப்டேட்டை கொடுக்கலான்னு இருக்கேன். இன்ஃபேக்ட் இது நடந்தது ரொம்ப ஒரு லக்கி இந்தியாவுக்கு. ஏன்னா இந்த விமானத்தை விற்கிறதுக்கு அமெரிக்கா ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல வேளையா இப்போ இந்தியாவுக்கு வாங்க வேண்டியது இல்லை. அது இந்தியா வந்து சுக்கோய் Su-57 அந்த ஏர்கிராஃப்ட்டும் S-500 வாங்குறத முடிவு பண்ணிட்டாங்க. இந்த முடிவுக்கு பின்னாடி சில டெக்னிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, F-35B வந்து ஒரு fifth generation aircraft, fifth generation stealth aircraft அப்படின்னா அது போகிறது வந்து யாராலும் ரேடாரில் கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒன்று. சுக்கோயும் அதே மாதிரி தான். ஆனால் விலை வந்து இதுக்கு வந்து நியர்லி 1000 கோடி ரூபாய் இது நம்முடைய F-35Bக்கு. அதே இது சுக்கோய் பார்த்தீங்கன்னா 500 கோடி ரூபா தான். இப்போ எல்லா ஆயுதங்களையும் போட்டப்புறம் சுக்கோய் விமானம் வந்து 2000 கோடி ரூபா ஆகும். அதே இது F-35B வந்து பார்த்தீங்கன்னா 3000 கோடி ரூபா ஆகும். இன்னொரு பிரச்சனை என்னென்னா அப் டைம் இருக்கு, ஏர்கிராஃப்ட் அப் டைம். அதாவது இந்த F-35Bயை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரம் ஓடுனா ஒரு மணி நேரம் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதே இதில் நீங்கள் சுக்கோய் பார்த்தீங்கன்னா 60%, ஒரு மணி நேரம் ஓடுனா ஒரு 60% of the time maintenance service கொடுத்தா போதும். இன்னொன்று வந்து இந்த F-35B வந்து 1.6 மேக் தான் சவுண்டு, 1.6 மேக் தான் ஸ்பீடு. மேக்னா ஸ்பீட் ஆஃப் the sound. இதே இது சுக்கோய் வந்து 2க்கு மேலே, 2 மேக்கு மேலே ஸ்பீடு வெரி ஹை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம F-35Bயில் ஒரு என்ஜின் தான் இருக்குது. இதில் வந்து சுக்கோயில் வந்து 2 என்ஜின் இருக்குது, ட்வின் என்ஜின். இன்னொன்று வந்து என்னென்னா சூப்பர் க்ரூயிஸ் அப்படின்னு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது ஏர்கிராஃப்ட்லாம். சூப்பர் க்ரூயிஸ் அப்படின்னா இந்த மேக்ஸ் ஸ்பீடுக்கு போகணும் இல்லையா, அது நார்மல் ஸ்பீட்லேயே அட்டைன் ஆயிரும். செகண்டரி பேர்னர்லாம் தேவைப்பட வேண்டியதில்லை. செகண்டரி பேர்னர்லாம் இருந்தது அப்படின்னா என்ன ஆகும்னா ஈஸியாக ரேடாரில் பிடிக்க முடியும். ஏன்னா ஹீட் டிசிபேஷன் நிறைய இருக்கும். சுக்கோயில் அது மாதிரி கிடையாது. ஆனால் இந்த இதில் வந்து நம்ம F-35Bயில் வந்து சூப்பர் க்ரூயிஸ் கிடையாது. அதனால நீங்கள் வந்து ஸ்பீடு ஃபஸ்ட்டு போகும்போது அது வந்து நிறைய சவுண்டு அண்ட் ஹீட் எமிஷன் கொடுக்கும். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து அதோடைய ரேஞ்சு 2200 கிலோமீட்டர் தான். வேற நீங்கள் சுக்கோயை பார்த்தீங்கன்னா 3200 கிலோமீட்டர் இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு மணி நேரம் ஓட்டுனா F-35B வந்து 40 லட்சம் ரூபா ஆகும் செலவு. இதே இது நம்ம சுக்கோயில் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபா ஆகும். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா சுக்கோய் வந்து நம்ம F-35Bயை பீட் பண்ணியிருக்கு. இப்போ இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் தரோம், இந்த திறந்து தரோம் F-35B நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு. அவங்க அதை வாங்க மறுக்கிறாங்க. ரெண்டாவது, இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் பிளேனும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, மிலிட்ரி பிளேன், இந்த பிளேனை கொண்டு போகிறதுக்கு, F-35B கொண்டு போகிறதுக்கு. அவங்க அதையும் எடுக்கல. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, $2 மில்லியன் செலவு பண்ணி அந்த டெக்னீஷியன்லாம் கொண்டு வந்து அதை பாட்டு பாட்டாக பிரித்து கொண்டு போகிறதா இருக்காங்க. இது வந்து அந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இவ்வளவு கேவலமாக வச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கேவலமான நிகழ்வு ஆகி போச்சு அவங்களுக்கு. இந்தியா இதுதான் சாக்குன்னு நாங்கள் இதை வாங்க போகிறது இல்லை அப்படின்னு சுக்கோய் வந்து ஆர்டரே பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. இப்போ ரஃபால் கூட ரொம்ப நல்ல பிளேன் தான். ஆனால் என்ன, அது 4.5 ஜென்ரேஷன், அதுவும் ஒரு நல்ல மேக்ஸ் ஸ்பீடு உள்ளது, சூப்பர் சார்ஜர் உள்ளது, 2 என்ஜின் உள்ளது, 1800 கிலோமீட்டர் போகும். ஆனால் என்னன்னா 5th ஜென்ரேஷன்னா நல்ல ஒரு ஒரு அதை வந்து ரேடாரில் பிடிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம தேஜாஸ் கூட இருக்கு ஆக்சுவலாக, அது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நல்ல பெட்டர் தான். அதுவும் டியூன் என்ஜின் இருக்கு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பர் சார்ஜர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா அது வந்து 4th generation தான், ஈஸியாக ரேடாரில் கண்டுபிடிக்க முடியும். இது வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கம் எந்த விதமான ஒரு ஆக்ஷன் எடுக்கல அந்த ஏர்போர்ட், இந்த ஏர்கிராஃப்டை கொண்டு போகிறதுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. இந்தியா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, அது சந்தோஷகரமானது. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஹரி ஓம் மகாகாளி.